அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் படுக்கை அறையில் வைத்து ஓதக்கூடிய மிகச்சிறந்த எட்டு திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ருக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்கலாம். இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நம்ம படுக்கை அறையில் தூங்கக்கூடிய அறையில் நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் தாலா அந்த வீட்டிற்கு பரக்கத்தை அதிகப்படுத்துகிறான். செல்வம் வரக்கூடிய எல்லா வழிகளையுமே திறந்து வைக்கிறான். மறைவான இடத்துலேருந்து அல்லாஹ் நமக்கு ரிசுக் அளிக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த ரமலான் முடிகிற வரைக்கும் தினமும் நீங்கள் ஒரு முறை நீங்கள் இதை ஓதிட்டு வந்து பாருங்கள். இந்த வருஷத்தில் இந்த திக்ரு உங்களை செல்வந்தனாக மாற்றும். பணத்திற்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பணம் உங்களை தேடி வரும். ஏன்னா படுக்கையறை அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான ஒரு இடமே கிடையாது. அந்த இடமானது நம்முடைய கவலையையும் கண்ணீரையும் பார்க்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். நம்மளோட சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். நம்மளோட அனைத்து விதமான உணர்வுகளையும் பார்க்கக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கும். இன்னும் நிறைய பேர் தொழக்கூடிய இடமும் அதுதான். துஆக்கள் கேட்கக்கூடிய இடமும் அதுதான். அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடிய ஒரு இடமும் அதுதான். ஏன்னா சில வீடுகளில் தனித்தனியாக இருக்கும். வசதி இல்லாதவங்களுக்கு ஒரே ஒரு அறை மட்டும்தான் இருக்கும். அந்த அறையில் தான் அவங்க எல்லாமே பண்ணிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி படுக்கையறை அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான ஒரு இடமே கிடையாது. எல்லா நிம்மதியையும் பார்க்கக்கூடிய, எல்லா கவலைகளையும் பார்க்கக்கூடிய, அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு இடம் அப்படின்னா அது தூங்கக்கூடிய ஒரு அறை தான். அந்த இடத்துல இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த எட்டு திக்ரையுமே நீங்கள் எப்படியாவது நீங்கள் முயற்சி பண்ணி தினமும் ஒரு முறை நீங்கள் ஓதுனா கூட போதுமானது. இதற்கு ஒழு செய்யணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் தூங்கி எழுந்த உடனே ஓதலாம், அல்லது வேலை முடிஞ்சு நீங்கள் போயிட்டு உட்காரும்போது ஓதலாம், அல்லது தொழுகை முடித்த பின்ன ஓதலாம். இப்படி உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக கிடைக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் இதை ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், உங்கள் குடும்பத்தில் எந்த விதமான குறையும் இருக்காது, எந்த விதமான கடனும் இருக்காது, எந்த பிரச்சனையுமே வராது. அந்த இடத்த அல்லாஹ் ரொம்ப நிம்மதியாக பரக்கத்தாக வச்சுருப்பான். நீங்கள் இதனுடைய அர்த்தத்தை நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே புரியும். இதில் இருக்கக்கூடிய ஒரு துவா நமக்கு கபூலானாலே நம்ம குடும்பம் தான் மகிழ்ச்சியான அதிர்ஷ்டமான குடும்பமாக இருக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஓதிட்டு வரும்போது ஏதாவது ஒரு நாளாவது மலக்குமார்கள் ஆமீன்னு சொல்லி அல்லாஹ் அதை கபூலாக்கிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நம்ம தான் இந்த உலகத்திலேயே அதிர்ஷ்டசாலி. செல்வத்துக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. நீங்கள் கடனில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த திக்கரை நீங்கள் தொடர்ந்து மூன்று நாள் உங்களுடைய படுக்கை அறையில் நீங்கள் வச்சு ஓதி பாருங்க. நீங்கள் அறியாத புறத்துலேருந்து அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை கொடுப்பான். கடனில் இருக்கிறவங்க ஓதி பாருங்க. நீங்கள் கேட்டு இல்லைன்னு சொன்னவங்க கூட பணத்தை தேடி வந்து கொடுப்பாங்க.
இன்னும் பிரச்சனை, கவலை, சொல்ல முடியாத தாங்க முடியாத மனக்கவலை அப்படின்னாலும் இதை நீங்கள் ஓதி பாருங்க. அந்த கவலை எல்லாமே அல்லாஹ் லேசாக்கிடுவான். அந்த பிரச்சனை எல்லாமே முழுவதுமாக தீர்த்துருவான். யாருக்கும் தெரியாமல் இந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அந்த பிரச்சனை உங்களுக்கு முழுவதுமாக நீங்கிரும், அல்லாஹ் லேசாக்கிடுவான். இன்னும் நோய்கள் இருந்ததா நீங்கள் இதை ஓதி பாருங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணுமா ஓதி பாருங்க. நீங்கள் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா இதை நீங்கள் ஓதி பாருங்க. உங்களுடைய தொழிலில் பரக்கத் கிடைக்கணுமா இதை ஓதி பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவுகள் வருதா இதை நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ் தாலா அந்த குடும்பத்தில் நிம்மதியையும் பரக்கத்தையும் வாரி வழங்குவான். அப்படிப்பட்ட மிக மிக கண்ணியமான ரஹ்மத்தான வார்த்தைகள். இப்போ அந்த திக்ர் என்ன, எப்படி ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டை நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே இதை பார்த்து நீங்கள் ஓதுனா கூட போதும். ஒரு நாளைக்கு ஒரு முறை ஓதுனா கூட போதுமானது. இப்போ அந்த திக்ர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எட்டு விதமான மந்திர சொல் அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம ஜஅல் புயூத்தனா புயூத்த ஹைரி வ பரக்கா, அல்லாஹும்ம ஜஅல் புயூத்தனா புயூத்த ஹிதாயத்தி வ தக்வா, அல்லாஹும்ம ஜஅல் புயூத்தனா புயூத்த சித்ரி வ சிஹா, அல்லாஹும்ம ஜஅல் புயூத்தனா புயூத்த சஆதத்தி வ ஃபர்ஹா, அல்லாஹும்ம ஜஅல் புயூத்தனா புயூத்த மக்ஃபிரத்தி வ ரஹ்மா, அல்லாஹும்ம ஜஅல் புயூத்தனா புயூத்த துமஅனீனத்தி வ ராஹா, அல்லாஹும்ம ஜஅல் புயூத்தனா புயூத்த நஜாஹி வ ஃபலாஹா, அல்லாஹும்ம ஜஅல் புயூத்தனா புயூத்த தஸ்பீஹு வ இஸ்திக்ஃபாரா. அவ்வளோதான். இதில் இருக்கக்கூடிய எட்டு விதமான துஆக்கள்ல ஒரு துஆ நமக்கு கபூலானாலே நம்ம தான் இந்த உலகிலும் மறுமையிலும் அதிர்ஷ்டசாலி. இன்னும் சொந்தமாக வீடு இல்லாதவங்க இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து ஓதுனாங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா அவங்களுக்கு சொந்த வீட்டை வெகு சீக்கிரமாக உருவாக்கி தருவான். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்களுடைய வீடுகளை சிறந்த பரக்கத்தான வீடுகளாக மாற்றித் தருவாயாக. அல்லாஹ்வே எங்களுடைய வீடுகளை நேர்வழி பெற்ற இன்னும் பயபக்தியுடையோர்களுடைய வீடாக மாற்றித் தருவாயாக. அல்லாஹ்வே எங்களுடைய வீடுகளை ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பான வீடாக மாற்றித் தருவாயாக. அல்லாஹ்வே எங்களுடைய வீடுகளை மகிழ்ச்சி சந்தோஷத்தின் இல்லமாக மாற்றித் தருவாயாக. அல்லாஹ்வே எங்களுடைய வீடுகளை உனது மன்னிப்பையும் உனது ரஹ்மத்தையும் பெற்ற வீடுகளாக மாற்றித் தருவாயாக. அல்லாஹ்வே எங்களுடைய வீடுகளை உன்னுடைய அமைதியையும் ஆறுதலையும் பெற்ற வீடுகளாக மாற்றித் தருவாயாக. அல்லாஹ்வே எங்களுடைய வீடுகளை உனது வெற்றியையும் செழிப்பையும் பெற்ற வீடுகளாக மாற்றித் தருவாயாக. அல்லாஹ்வே எங்களுடைய வீடுகளை உன்னை தஸ்பீஹ் செய்து உன்னிடம் மன்னிப்பு கோரக்கூடிய வீடுகளாக மாற்றித் தருவாயாக. எப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு துஆ கபூலானாலே நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். நம்ம இன்றைக்கு தேடிட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே நிரப்பக்கூடிய ஒரு அளவிற்கான ஒரு திக்ராக இருக்குது இந்த எட்டு திக்ருகள். எனவே இன்ஷா அல்லாஹ் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இதை மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டு அன்றாடம் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க.
கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நீங்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த வீட்டில் நிம்மதியையும் பரக்கத்தையும் செழிப்பையும் வெற்றியையும் இன்னும் ஈமானோட இருக்கக்கூடிய ஒரு அடியாராகவும் நம்மளை வச்சுருப்பான். நீங்கள் எதை தேடுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும், நிறைவாக கிடைக்கும். இன்னும் நம்முடைய வீடு இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அதில் இது இருக்கணும், அது இருக்கணும்னு நம்ம எல்லோருமே பார்த்து பார்த்து செய்வோம். ஆனால் இதில் எதுவுமே நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்டால் மட்டும்தான் அந்த வீட்டில் அல்லாஹ் நிம்மதியை கொடுப்பான், ரொம்ப சந்தோஷத்தை கொடுப்பான், மகிழ்ச்சியை கொடுப்பான், வெற்றியை கொடுப்பான். நிம்மதியாக சாப்பிடலாம், நிம்மதியாக தூங்கலாம், நிம்மதியாக உறவுகளோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழலாம். இதெல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னா அல்லாஹ்வை நினைக்கிறதுல, தஸ்பீஹ் செய்கிறதுல மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட வார்த்தைகள் இந்த வார்த்தைகள். நம்முடைய வீடுகளை அலங்கரிக்கக்கூடிய வார்த்தைகள் இதுதான். இதை தான் அலங்கரிக்கக்கூடியது. மற்ற எதுவுமே நம்ம மற்ற எதாலையுமே அலங்கரித்தாலும் அது எல்லாமே சும்மா தான். எனவே இன்ஷா அல்லாஹ் வீட்டில் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா எல்லாம் நிறைவாக இருக்கணும், ஒரு குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த திக்கரை நீங்கள் வழமையாக ஓதிட்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதுவும் இந்த ரமலானில் நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதத்தின் பரக்கத் கொண்டு நீங்கள் கேட்குற சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அல்லாஹ் உங்களுக்கு நசீபாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.